நம்ம வாழ்க்கையில ரொம்ப மோசமான ஒரு கட்டத்துக்கு வரும்போது எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு தோணும். ஆனா உண்மையில அந்த படுகுழி தான் ஒரு புது வாழ்க்கையை கட்டுறதுக்கான உறுதியான அடித்தளம். அந்த வழி தான் உங்களை ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி தள்ளுற சக்தி வாய்ந்த ஒரு உந்து சக்தி.
இப்போ தியரியெல்லாம் போதும், நேரா ஆக்ஷனுக்கு வருவோம். இந்த மலையில ஏறுறதுக்கான தெளிவான பிராக்டிக்கலான சில வழிகளை பார்க்கலாம். இது வெறும் தத்துவம் இல்ல, நீங்க உடனே உங்க வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல் திட்டம்.
நடந்த ஒரு விஷயத்த நம்ம மாத்த முடியாது, ஆனா அத பத்தி நமக்கே நாம சொல்லிக்கிற கதைய மாத்த முடியும். இங்க பாருங்க, நான் தோத்துட்டேன், நான் ஒரு ஃபெயிலியர்னு சொல்றது ஒரு கதை. அதே சமயத்துல என் முதல் முயற்சி எனக்கு முக்கியமான சில பாடங்களை கத்துக் கொடுத்துச்சுன்னு சொல்றது இன்னொரு கதை. உண்மை ஒண்ணுதான், ஆனா கதை மாறும்போது முடிவும் மாறும்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?